Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
வரலாறு முழுவதும் பாகிஸ்தானுடன் ஆப்கானிஸ்தான் ஒரு சிக்கலான உறவையே கொண்டுள்ளது. தாலிபான்களை நம்பிக்கைக்குரிய துணையாக பாகிஸ்தான் நம்பினாலும் தாலிபான் தலைமையிலான ஆப்கான் அரசு எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே பாகிஸ்தானுடன் ஒத்துழைக்கிறது. 1996இல் முதன் முதலில் ஆட்சிக்கு வந்தபோது தாலிபான் அமைப்பில் பாகிஸ்தான் குறிப்பிடத்தக்க செல்வாக்கை கொண்டிருப்பதாகவும் தாலிபான்களுக்கு நிதி மற்றும் ராஜதந்திர ஆதரவை வழங்குவதாகவும் நம்பப்பட்டது. இரட்டை கோபுரத்து தாக்குதலுக்கு பின் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க படைகள் படையெடுத்ததை அடுத்து பின்லாடன் மற்றும் பல தாலிபான்களுக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுத்தது. இந்த நேரத்தில்தான் பாகிஸ்தான் தாலிபான் என்ற தெஹ்ரிக் இ தாலிபான் என்ற போராளிக் குழு உருவானது. இது ஆப்கான் தாலிபான்கள் கொள்கைகளுடன் இருந்தாலும் பாகிஸ்தான் அரசுக்கு எதிரான வன்முறை தாக்குதல்களில் தீவிரமாக இறங்கியது. பாகிஸ்தான் தாலிபான்களை அழிக்க பாகிஸ்தான் அரசு முழு முயற்சியில் இறங்கியது. அதனால் ஆப்கானிஸ்தானில் உள்ள மறைவிடங்களில் தஞ்சமடைந்தனர் பாகிஸ்தான் தாலிபான்கள். அமெரிக்க படைகள் வெளியேறியதை அடுத்து ஆப்கானை கைப்பற்றிய தாலிபான் அரசு தெஹ்ரிக் இ தாலிபான் போராளிகளை அடக்க உதவும் என்று பாகிஸ்தான் நம்பியது. ஆனால் நடந்ததோ வேறு. ஆப்கானில் தாலிபான் அரசு வந்த பிறகுதான் பாகிஸ்தானுக்குள் தாலிபான்களின் தாக்குதல் அதிகரித்தது. டிடிபியை ஆதரிப்பதா அல்லது பாகிஸ்தானுடனான தங்கள் உறவுக்கு முன்னுரிமை அளிப்பதா என்பதை ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று முன்னாள் பாகிஸ்தான் தூதரும் ஆப்கானிஸ்தானுக்கான சிறப்பு பிரதிநிதியுமான ஆசிப் துரானி தெரிவித்திருந்தார். இதற்கிடையே ஆண்டுக்கு ஆண்டு பாகிஸ்தான் தாலிபான்களின் தாக்குதல்கள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை ஆப்கான் தலைநகர் காபூலில் பாகிஸ்தான் விமானப்படை வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் எல்லைக்குள் புகுந்து ஆப்கான் தாலிபான்கள் அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல்களில் 58 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் 30 பேர் காயமடைந்ததாகவும் மேலும் 25 பாகிஸ்தான் ராணுவ நிலைகளை ஆப்கான் படைகள் கைப்பற்றியதாகவும் ஆப்கான் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்துள்ள ஆப்கான் பாதுகாப்பு அமைச்சகம் மீண்டும் தங்கள் வான் எல்லையில் பாகிஸ்தான் அத்துமீறினால் உறுதியான ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது. இரு நாடுகளுக்கிடையேயான போர் பதற்றம் அதிகரிக்க தூரந்த் எல்லைக்கோடு குறித்த பிரச்சினை ஒரு முக்கிய காரணமாகும். பிரிட்டிஷ் ஆட்சியின் போது வரையப்பட்ட ஆப்கானிஸ்தான் மற்றும் பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு இடையேயான இந்த எல்லைக்கோட்டை ஆப்கானிஸ்தான் ஏற்றுக்கொள்வதில்லை. தூரந்த் கோடு உருவானதிலிருந்து ஆப்கானில் அமைந்த எந்த அரசும் இந்த எல்லை வரையறையை அங்கீகரிக்க மறுத்து வருகின்றன.
மேலும் தாலிபான் ஆட்சி வந்ததிலிருந்தே பல்லாயிரக்கணக்கான ஆப்கான் அகதிகளை பாகிஸ்தான் வெளியேற்றியுள்ளது. இதுவும் பாகிஸ்தான் தாலிபான் மோதலுக்கு முக்கிய காரணமாக உள்ளது. சமீபத்தில் சவுதி அரேபியாவுடன் நாட்டோ போன்ற ஒரு பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் பாகிஸ்தான் கையெழுத்திட்டுள்ள நிலையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளின் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளையும் இரு நாடுகளும் முன்னெடுக்க வேண்டும் என்று சவுதி அரேபியா வலியுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலுக்கு செல்லும் வழியில் ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே இப்போது ஒரு போர் நடப்பதாக கேள்விப்பட்டதாகவும் தாம் திரும்பி வரும் வரை காத்திருக்க சொன்னதாகவும் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ராஜதந்திரத்தில் தான் வல்லவராக இருப்பதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரை சந்தித்த பின் வெளியிட்ட கூட்டறிக்கையில் எல்லை தாண்டிய அனைத்து பயங்கரவாதத்தை கண்டித்ததோடு அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் பரஸ்பர நம்பிக்கையை மேம்படுத்துவதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டியிருந்தனர். இதற்காக பாகிஸ்தானில் உள்ள ஆப்கான் தூதருக்கு அந்நாட்டு அரசு சம்மன் அனுப்பி எச்சரித்துள்ளது. இப்போதும் கூட பாகிஸ்தான் ராஜதந்திரத்தை கடைபிடிக்க காலதாமதம் ஆகிவிடவில்லை. இருப்பினும் அதற்கான வாய்ப்பு குறைவாகவே தெரிகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.